இந்த ரெண்டு படத்தையும் பேக் டு பேக் பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணுங்க. பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஆனா அதுக்கெல்லாம் முன்னால உங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு படத்தை பார்க்க ஆரம்பிங்க. நல்ல சினிமாக்களை நேசிக்கிற கொண்டாடுற எல்லா நெஞ்சங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ரிலீஸ் ஆன டாப் டுவெண்ட்டி மோசமான படங்களை பற்றி அந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஏற்கனவே ஜான்வரி ஃபர்ஸ்ட் வீக்கில் இதுக்கு முன்னால் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ரிலீஸ் ஆன சிறந்த பத்து படங்களை பற்றி அந்த வீடியோவில் நம்ம பேசியிருந்தோம். ஒருவேளை இது வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருக்காட்டி கண்டிப்பாக பாருங்க. ஸோ போன வீடியோவில் பெஸ்ட் ஃபிலிம்ஸ் பற்றின வீடியோவில் நான் என்ன சொன்னனோ அதுதான் இப்போவும் சொல்கிறேன். யாராச்சும் ஒருத்தரை கூப்பிட்டு சிறந்த படம்னா என்ன, மோசமான படம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வளர்ந்த சூழல், அவங்க பார்த்த சினிமாக்கள், அவங்களோட சமூகம் பற்றின பார்வை, புரிதல், இதை பொறுத்து பெஸ்ட் ஃபிலிம்னா என்ன, ஒஸ்ட் ஃபிலிம்னா என்ன அப்படிங்கிற டெஃபினேஷன் கண்டிப்பாக மாறும். அதனால இந்த மோசமான படங்கள் பற்றின பட்டியலில் உங்களுக்கு பிடிக்காத எல்லா படங்களும் இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. மேபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படங்கள் கூட இந்த பட்டியலில் இருக்கலாம். சில பல வெற்றி படங்களும் பிளாக் பஸ்டர் படங்கள் கூட இந்த லிஸ்ட்ல இருக்கலாம். ஏன்னா முழுக்க முழுக்க இது என்னோட கருத்து மட்டுமே. ஸோ மோசமான படங்கள் பற்றி பேசுறதுக்கு முன்னால போன வருஷம் ரிலீஸ் ஆன சில டிசப்பாயிண்டிங் ஃபிலிம்ஸ் பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த படம் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட தேட்டருக்கு போய் பல்பு வாங்கின படங்கள். அந்த வரிசையில ஒரு பத்து படங்கள் இருக்கு. அதை பத்தி சட்டுன்னு பேசிடலாம். முதல் படம் போன வருஷத்தோட முதல் ரிலீஸ் ஆன அயலான். தமிழ் சினிமாவோட முதல் ஏலியன் திரைப்படம். சிவகார்த்திகேயன் அவர்களோட கெரியர்லேயே மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் ஃபிலிம். சிவகார்த்திகேயனும் ஏ ஆர் ரஹ்மான் அவர்களும் இணைகிற முதல் படம். இன்டர்நெட்னாலே அப்படிங்கிற ஒரு சூப்பர்வான என்டர்டெய்னர் கொடுத்த ரவிக்குமார் ராஜேந்திரன் அவர்களுடைய ரெண்டாவது படம் அப்படின்னு பல எதிர்பார்ப்புகளுக்கு இடையில ரிலீஸ் ஆன இந்த படம் வந்து போன வருஷம் பொங்கலுக்கு வெளியாச்சு. இந்த படத்தோட முதல் பாதி ஓரளவுக்கு என்டர்டெய்னிங்காகவே இருந்தது. ஆனால் செகண்ட் ஹாஃப்ல இருந்த வீக்கான ஸ்க்ரீன் பிளே தான் இந்த படத்தோட பெரிய மைனஸாக இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அயலான் கேரக்டர் எப்பெல்லாம் ஸ்க்ரீன்ல வருதோ அப்பெல்லாம் படம் நல்லா ஃபன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஆனால் செகண்ட் ஹாஃப்ல கிளைமேக்ஸ் தவிர ஒரு சில காட்சிகளில் மட்டுமே அயலான் கேரக்டர் வந்ததால பல காட்சிகளில் நாம நம்மளோட மொபைலையும் வாட்சையும் அடிக்கடி பார்க்குற மாதிரி தான் இருந்தது. ரெண்டாவது படம் கேப்டன் மில்லர். பிரிட்டிஷ் ஆர்மியை எதிர்த்து நிற்கிற ஹீரோ. ஆனால் அந்த வெள்ளக்காரனை விட வேற ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற இந்த கதையிலையும் முதல் பாதி மட்டுமே நல்லா இருந்தது. அருண் மாதேஸ்வரனோட முதல் ரெண்டு படங்களை விட இது பெட்டரான படமாவே இருந்தது. படத்துல சினிமோட்டோகிராஃபி, ஸ்டன் கொரியோகிராஃபிலாம் பிரமாதமா இருந்தது. டெக்னிக்கலி ஒரு சவுண்டான படமா இருந்தது. ஆனா செகண்ட் ஹாஃப்ல ரைட்டிங் ரொம்பவே வீக்கா இருந்தது. பல காட்சிகள் ரெப்படேட்டிவா மொனட்டோனஸா இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. அருண் மாதேஸ்வரனோட முந்தைய படங்கள் மாதிரியே இந்த கதையும் சாப்டர் சாப்டரா சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கான அவசியம் என்னங்கிறதும் தெரியல. அதே போல அந்த எந்த சாப்டருமே பெருசா சுவாரஸ்யமாவும் இல்லை. வேல்மதி அப்படிங்கிற ரொம்ப சீரியஸான ஒரு கேரக்டர்ல பிரியங்கா அருள்மோகனோட காஸ்டிங் சாய்ஸும் ரொம்ப பேடா தான் இருந்தது. ஏன்னா நிறைய எமோஷனல் காட்சிகள்ல, சீரியஸான காட்சிகள்ல அவங்க நடிக்கிறதுக்கு திணற மாதிரி இருந்தது. ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ற மாதிரி இருந்தது. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோலேயே அவங்களோட ஆக்டிங்கை பார்த்து ஒரு சில ரசிகர்கள் தியேட்டர்ல சிரிச்சிட்டு இருந்தாங்க.
கிட்டத்தட்ட பாகுபலி படத்துல தமன்னாவை பார்த்த மாதிரி தான் இருந்தது. மூணாவது படம் சைரன். வித்தியாசமான கதைகள், ரொம்ப வெர்சடைலான ஸ்கிரிப்ட் சூஸ் பண்ணி நடிக்கணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போடு இருக்கக்கூடிய ஒரு நடிகர் ஜெயம் ரவி. ஆனா கடந்த மூணு நாலு வருஷமா அவரோட கெரியர்ல வந்த படங்களை பார்த்தீங்கன்னா மொக்க படங்கள், காட்டு மொக்க படங்கள் அப்படின்னு ரெண்டு கேட்டகரியா பிரிக்கலாம். அகிலன், பூமி, அப்புறம் இறைவன், பொன்னியின் செல்வன் பாட்டுன்னு கொஞ்சம் கொடூரமான படங்களா தான் இருக்கும். அந்த அளவுக்கு மோசமான படமா இல்லாட்டியும் கூட இந்த சைரன் ரொம்ப யூஸ்வலான ஒரு படமா தான் இருந்தது. ஒரு வழக்கமான ரிவெஞ்ச் ஸ்டோரியை ரொம்பவே வழக்கமான பேட்டர்ன்ல எக்கச்சக்கமான கிளிஷேக்களோட பிரசன்ட் பண்ணியிருந்தாங்க. கைதி, நட்புக்காக, ஜெயம் ரவி நடிச்ச அடங்கமறுன்னு ஏற்கனவே வந்த பல ஹிட் படங்களோட சாயல்ல இருந்தது. நாலாவது படம் ஸ்டார். இந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ்க்கு அப்புறமா திடீர்னு எக்கச்சக்கமா ஹைப் உண்டாகி எல்லாரும் முந்தி அடிச்சுட்டு போய் இந்த படத்தை எஃப்டிஎஃப்எஸ் பார்த்து அதுல பயங்கரமா அடி வாங்கி அதுக்கப்புறமா இந்த படத்தை போட்டு பயங்கரமா அடிச்சு போன வருஷம் ரிலீஸ் ஆன படங்கள்ல அதிகம் ட்ரோல் செய்யப்பட்ட படங்கள்ல ஒன்னாச்சு ஸ்டார். இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு சில மொமெண்ட்ஸ், கவினோட பெர்ஃபார்மன்ஸ், யுவனோட மியூசிக்னு இதை தவிர இந்த படத்துல வேற எதுவுமே சொல்லிக்கிற மாதிரி இல்லை. எல்லாமே பிரச்சனையா தான் இருந்தது. இந்த படத்தோட முக்கியமான பிரச்சனை என்னன்னா, இந்த படத்தோட ஹீரோ ஒரு ஹீரோ ஆகணும்னு நினைக்கிறார் இல்லையா, அது எதனால அவருக்கு அந்த ஆசை வந்தது, அது ஏன் அவருக்கு அவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறதெல்லாம் எங்கேயுமே ஸ்ட்ராங்கா சொல்லப்படவே இல்லை. அதே போல படம் முழுக்க எதுக்கெடுத்தாலும் ஹீரோ பயங்கரமா கஷ்டப்படுறாரு, அவர் பல விதமான துன்பங்களுக்கு ஆளாகிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே இந்த படத்துல அவர் பெருசா எங்கேயும் கஷ்டப்படவே இல்லை. அவரை சுத்தி இருக்கிறவங்கள தான் கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காரு. இந்த படத்துல ஹீரோ கேரக்டரோட கஷ்டங்களை பார்த்து நம்ம ஃபீல் பண்ண முடியாத காரணம், அவரோட கஷ்டங்களை நாம உணர முடியாம போனதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, என்னதான் அவர் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்தவர் அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டாலும் கூட பல காட்சிகள்ல அவரை பார்க்கும்போது ரொம்பவே பேம்பர்டான ஒரு கிட்டா தான் நமக்கு தெரியுறாரு. அதே போல முதல் பாதி முழுக்க பல வேடிக்கை மனிதரை போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனா அவர் முகத்துல விழுந்த அந்த தழும்பாலேயே மொத்தமா தோண்டு போறாரு. இன்டர்வல் சமயத்திலேயே பல வேடிக்கை மனிதரை போல அவரும் வீழ்ந்துடுறாரு. முகவரி, மயக்கம் என்ன, வாரணமாயிரம், ஜெர்சின்னு பல படங்களை ஞாபகப்படுத்துற இந்த படத்துல அந்த படங்கள்ல இருந்த மாதிரி இன்டென்ஸான சுவாரஸ்யமான காட்சி அமைப்புகளோ இல்ல அழுத்தமான ரைட்டிங்கோ இல்லவே இல்லை. எப்ப இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப்ல இன்னொரு ஹீரோயின் கேரக்டர் அறிமுகமாகறாங்களோ அங்கேயே இந்த படம் மொத்தமா படுத்துருச்சு. அந்த கேரக்டர் வரக்கூடிய பல காட்சிகளில் பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர் எழுதப்பட்டிருக்கிற விதம், அந்த கேரக்டர் நடிச்சிருக்கிற செகண்ட் ஹீரோயினோட ஆக்டிங், இதெல்லாமே ரொம்ப இரிட்டேட்டிங்காக தான் இருந்தது. கியூட்டான லவ் சீன்ஸ் அப்படிங்கிற பேர்ல ஒரு சில காட்சிகள் வச்சிருக்காங்க. அதெல்லாம் கிரிஞ்சு மேக்ஸாக தான் இருந்தது. அஞ்சாவது படம் டீன்ஸ். பதிமூணு டீனேஜ் பசங்களை மட்டுமே வச்சு பார்த்திபன் ஒரு படம் பண்ணியிருக்காரு அப்படின்னு கேள்விப்பட்டப்போ அவர் ஸ்டைலில் என்ன பண்ணியிருக்க போறாரு அப்படிங்கிற ஒரு சின்ன எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா சுவாரஸ்யமற்ற ஸ்கிரீன் பிளே, ரொம்பவே அமச்சூரான மேக்கிங்னு பல காரணங்களால இந்த படம் கொஞ்சம் கூட ஈடுபடாம போயிடுச்சு. ஒரு சுமாரான படமா கூட இல்லாம போயிடுச்சு. முதல் பாதியில அந்த பசங்களுக்கு என்னாச்சு, எப்படி ஒவ்வொருத்தரா காணாம போனாங்க, இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு படம் பார்க்குற நமக்கு ஒரு பெரிய ஆர்வம் உண்டாகணும் இல்லையா, ஒரு கியூரியாசிட்டி உண்டாகணும் இல்லையா? ஆனா அது எந்த இடத்துலயுமே நடக்கவே இல்லை. படம் முடிகிற சமயத்துல சயின்ஸ் ஃபிக்ஷன் அப்படிங்கிற பேர்ல பார்த்திபன் எக்ஸ்பிளைன் பண்ற விஷயங்கள், அவர் யூஸ் பண்ற டெர்மினாலஜிஸ் கூட ரொம்பவே போரிங்கான ஒரு சயின்ஸ் கிளாஸ்ல உட்காந்துருக்க மாதிரி தான் இருந்தது. ஆறாவது படம் ரயில். இப்படி ஒரு படம் வந்துச்சுன்னு கூட உங்களை பல பேருக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு நம்புறேன். ஆனா இந்த படத்தை நான் எதிர்பார்த்ததுக்கு ரெண்டு காரணங்கள் இருந்தது. ஒன்னு, இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தது எழுத்தாளர் பாஸ்கர் சக்தி. ரெண்டாவது காரணம், இந்த படத்துக்கு முதல்ல வடக்கன் அப்படின்னு பேர் வச்சிருந்தாங்க.
வடநாட்டுல இருந்து நம்ம ஊருக்கு பஞ்சம் பிழைக்க வந்த வடநாட்டு தொழிலாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட கஷ்டங்களை பத்தியும் அவங்க சந்திக்கிற சிக்கல்களை பத்தியும் பேசுற ஒரு படமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா இந்த படத்தோட கதையே வேறையா இருந்தது. ரொம்ப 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 வீக்கான ரைட்டிங்கும் அமச்சூரான பெர்ஃபார்மன்சஸும் நம்மளோட பொறுமையை அநியாயத்துக்கும் சோதிக்கிற மாதிரி இருந்தது. நல்ல கதைகள் எல்லாமே நல்ல சினிமா ஆயிடாது அப்படிங்கிறதுக்கு இன்னொரு உதாரணமா இருந்தது இந்த ரயில் திரைப்படம். ஏழாவது திரைப்படம் போட். கிட்டத்தட்ட எட்டு வருடங்களுக்கு பின்னால இயக்குனர் சிம்புதேவன் அவர்களுக்கு ஒரு தியேட்டர்கள் ரிலீஸா வந்திருந்தது இந்த போட். ப்ரீ இண்டிபெண்டன்ட் இந்தியா சூழல்ல முழுக்க முழுக்க ஒரே ஒரு படகுக்குள்ளேயே பத்து வெவ்வேறு குணாதிசயம் கொண்ட மனிதர்களை சுத்தி நகர்ற கதை அப்படிங்கிறதால சிம்புதேவன் அவர்கள் பாணியில ஏதாச்சும் வித்தியாசமா பண்ணியிருப்பாரு, இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணியிருப்பாரு அப்படிங்கிற ஒரு சின்ன ஹோப் இருந்தது. ஆனா இந்த படத்தோட டைட்டில் மாதிரியே அந்த படகை போலவே இந்த படத்தோட கதையும் எங்கேயுமே நகராம ஒரே இடத்துல நின்றுட்டு இருந்தது. அநியாயத்துக்கும் டிராயிங்கான ஒரு ஸ்கிரீன் பிளே. டுவெல் ஆங்கிரி மென் ஸ்டைல்ல ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க போல இருக்கு. அந்த டுவெல் ஆங்கிரி மென் படத்துல அந்த ஒவ்வொரு கதாபாத்திரத்தோட ட்ரைட்ஸ் என்ன, அவங்க ஒவ்வொருத்தரும் தங்களோட ஸ்டாண்ட்ல இருந்து எப்படி கொஞ்சம் கொஞ்சமா மாறுறாங்க, எதனால மாறுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பிரமாதமா காட்டியிருப்பாங்க. ஆனா இந்த படத்துல அப்படி எந்த வித டீட்டெயிலுமே இல்லை. அதுக்கு பதிலாக படம் முழுக்க வெறுமனே பேசிட்டே தான் இருக்காங்க. சம்பந்த சம்பந்தமே எல்லாம் பேசுறாங்க, ஏதாச்சும் கருத்து சொல்றாங்க, அரசியல் பேசுறாங்க. அந்த வகையிலேயே இது ரொம்ப போரிங்கான ஒரு படமா இருந்தது. எட்டாவது படம் அந்தகன். இந்த படம் மேல எனக்கு கொஞ்சம் கூட துளி அளவு கூட நம்பிக்கை இல்லாம இருந்தது. ஏன்னா நடிகர் பிரசாந்தும் அவரோட அப்பா டைரக்டர் தியாகராஜனும் வந்து இதுக்கு முன்னாலேயே ரீமேக் அப்படிங்கிற பேர்ல எக்கச்சக்கமான ஃபர்னிச்சர் உடைச்சிருக்காங்க. ஆனா இந்த படத்தோட ஒரிஜினல் மேல எனக்கு ஒரு பயங்கரமான நம்பிக்கை இருந்தது. இந்த படத்தோட ஒரிஜினல் அந்தாதுன் வந்து இந்திய சினிமாலேயே த்ரில்லர் படங்கள்ல ஒரு மாஸ்டர் பீஸ் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப சாலிடான ரேட்டிங் இருந்ததால அந்த படத்தை எவ்வளவு சுமாரா எடுத்தாலும் கூட அது ஒரு டீசென்டான படமா வந்துடும் அப்படிங்கிற ஒரு ஹோப் இருந்தது. ஆனா அந்த படத்தையே ரொம்ப ரொம்ப சுமாரா எடுத்து வச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கூட ஓரளவுக்கு ஓகேவா இருந்தது. ஆனா செகண்ட் ஹாஃப்லாம் பயங்கர சொதப்பல். அந்தாதுன் படம் பார்த்தவங்களுக்கு கண்டிப்பா என்ன ஃபீல் ஆயிருக்கும்னா, அந்த ஒரிஜினல் படத்துல இருந்ததுல கால்வாசி அளவு கூட இவங்க ஜஸ்டிஃபை பண்ணல அப்படின்னு தான் தோணும். ஆனா எதை வேணா மன்னிச்சிடலாங்க, இந்த படத்தோட ஸ்கிரிப்ட்ல எதையுமே இம்மி அளவு கூட மாத்தாம கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இந்த படத்தோட டைட்டில் கார்டுல கூடுதல் வசனம் மற்றும் திரைக்கதை அப்படின்னு சொல்லிட்டு தியாகராஜன் அவர்களோட பேரை போட்டு வச்சிருக்காங்க. நானும் கண்ணில் விளக்கெண்ணெய் ஊத்திட்டு பாக்குறேன், அப்படிலாம் கூடுதலா எந்த திரைக்கதையும் இல்லை, எந்த வசனமும் இல்லை. நல்லா இருந்த விஷயங்களை, அந்த ஒரிஜினல்ல சூப்பரா இருந்த விஷயங்களை தான் இவங்க கெடுத்து வச்சிருக்காங்க, ரொம்ப சுமாரா மாத்தி வச்சிருக்காங்க. இந்த படத்தோட மேக்கிங்லையும் பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் ரொம்ப லெத்தார்ஜிக்கா இருந்தது. சிஜி உட்பட பல விஷயங்கள் ரொம்பவே மோசமா இருந்தது, மொக்கையா இருந்தது. ஒன்பதாவது படம் தங்கலான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பர்சனலா நான் ரொம்பவே எதிர்பார்த்த படமும் இதுதான், அதிகமா டிசப்பாயிண்ட் ஆன படமும் இதுதான். இந்த படத்துல நிறைய அரசியல் பேசியிருக்காங்க, பல இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸ் இருந்தது. ஆனா அது எதுவுமே ஒரு படமா கொஹசிவா இல்லை, அழுத்தமாகவும் சொல்லப்படலை. இந்த படத்துல இருந்த ரொம்ப பெரிய டிஸ்கனெக்ட் என்னன்னா, இந்த படத்துல காட்டப்படுற அந்த மிஸ்டிக்கான உலகமும் அந்த வரலாற்று புனைவும் தான். ஏன்னா படம் முழுக்க கற்பனையான சில விஷயங்களை பேசிட்டு கடைசியில அந்த நிஜ கோலார் தங்க வயலோட புகைப்படங்களை காட்டுறாங்க. அதை பாக்குறப்போ இதுவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரியா இருந்திருக்குமே, இதை படமா எடுத்திருந்தாலே இன்னும் சூப்பரா இருந்திருக்குமே அப்படின்னு தான் தோணுச்சு. இந்த தங்கலான் படத்தை பாக்குறப்போ மூணு வேற வேற படங்களை பாக்குற மாதிரி தான் ஒரு உணர்வு ஏற்பட்டது. அந்த புதையலை தேடி போறது ஒரு தனி படமா தெரிஞ்சது, ஒரு ஆக்ஷன் அட்வென்ச்சர் படமா தெரிஞ்சது. தங்கலானோட மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது ஒரு டிராமா படமா தெரிஞ்சது. ஆர்த்தி வரக்கூடிய அந்த காட்சிகள் இருக்கக்கூடிய அந்த மேஜிக்கல் ரியலிசம் வந்து தனி போர்ஷனா தெரிஞ்சது. இப்படி மூணுமே வேற வேற படத்தை பார்க்குற மாதிரி தான் இருந்தது. ஆனா இந்த மூணு போர்ஷன்ல எதுவுமே பெருசா எக்ஸைட்டிங்காவே இல்லை அப்படிங்கிறது தான் ரொம்ப சோகமான விஷயம். வேற லெவலான ரைட்டிங், பயங்கரமான சீன், சூப்பரா இருந்தது அப்படின்னு சொல்ற மாதிரிலாம் இந்த படத்துல ஒரு மொமெண்ட் கூட இல்லை. இதுவே நம்ம மனசுல நிக்கிற மாதிரி இல்லை. ரைட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ரஞ்சித் அவர்களோட கெரியர்லயே இதுதான் ரொம்ப வீக்கான படமா இருந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். டெக்னிக்கலாவும் சில குறைகள் இருந்தது. சிங் சவுண்ட் முறையில ஷூட் பண்ணியிருந்ததால என்னன்னு தெரியல, பல காட்சிகள்ல யார் என்ன பேசுறாங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதே புரியவே இல்லை. ஒருவேளை நீங்க ஓடிடில இந்த படத்தை பார்த்தீங்கன்னா கூட சப்டைட்டில்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அசம்ஷன்லேயே பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அதே போல இந்த படத்துல சிஜி கூட நிறைய காட்சிகள்ல ரொம்ப மோசமாக தான் இருந்தது. அந்த கரும்புலி, பாம்பு, அதுக்கப்புறமா ரத்த வெள்ளம் வரக்கூடிய காட்சிகள்னு சாதாரண விஷயங்கள்ல கூட சிஜி இன்னும் பல மடங்கு பெட்டரா பண்ணிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. இவ்வளோ பெரிய பட்ஜெட்ல பண்ண ஒரு படத்துல சிஜிக்கு இன்னும் நிறைய ஃபண்டு ஒதுக்கி நல்லா பண்ணிருக்கலாமே அப்படிங்கிற ஒரு குறையா தெரிஞ்சது. கடைசி படம் பத்தாவது படம் கோட். போன வருஷம் மிக அதிகமான எதிர்பார்ப்புகள் ரிலீஸ் ஆன இன்னொரு படம் இந்த கோட். வெங்கட் பிரபு மாதிரி ஒரு டேரக்டர் விஜய் மாதிரி ஒரு பெரிய ஸ்டாரை வச்சு படம் பண்றப்போ அது எவ்வளோ ரெஃப்ரெஷிங்காக இருக்கும், எந்த அளவுக்கு புதுசாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருந்தது. ஆனால் ஓவராலா ரொம்பவே ஆவரேஜான படமாக தான் இருந்தது இந்த கோட். ஈஸியாக கணிக்கக்கூடிய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ், இந்த படத்தோட லென்த், ரொம்பவே கிளிஷேடான ரைட்டிங், இதெல்லாம் தான் இந்த படத்தோட பெரிய பிரச்சனையா இருந்தது. விஜய் ரசிகர்களை மட்டுமே திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு ஓகேவான ரொட்டீன் மசாலா படமா இருந்தது. இந்த படத்தை வெங்கட் பிரபு எடுத்ததால தான் இந்த படம் மேல அதிக டிசப்பாயின்மெண்ட்டும் இருந்தது. மங்காத்தா, மாநாடு மாதிரி சாலிடான ஒரு ரேட்டிங் இல்ல. நான் இப்ப சொன்ன இந்த லிஸ்ட்ல இல்லாத வேற ஒரு மூணு படங்களும் இருக்கு. ரிபல், கல்வன், டியர். இது மூணுமே ஜி வி பிரகாஷ் அவர்கள் நடிச்ச படங்கள். இந்த மூணு படத்தையும் டிசப்பாயிண்டிங் படங்கள் லிஸ்ட்ல சேர்க்க முடியல. ஏன்னா இந்த மூணு படத்தையும் யாரும் பெருசா எதிர்பார்க்கவே இல்லை. இதை மோசமான படங்கள் பட்டியலையும் சேர்க்க முடியல. ஏன்னா இது அவ்வளவு மோசமான படமும் இல்லை. அதே சமயம் இது நல்ல படங்கள் அப்படின்னு சிறந்த படங்கள் பட்டியலையும் சேர்த்து ரெக்கமெண்ட் பண்ணவும் முடியல. அதனால இது எந்த லிஸ்ட்லயுமே சேர்க்காத மூணு படங்கள். ஓகே, இந்த வீடியோவோட முக்கியமான செக்மெண்ட்டுக்கு வந்திருக்கோம். போன வருஷம் வெளியான டாப் டுவெண்ட்டி மோசமான படங்கள் எது எது அப்படிங்கிற பட்டியலை இப்ப பார்க்க போறோம்.
அதுகனா குருவி கூடே.
இருபதாவது இடத்துல இருக்க படம் சூதுகவ்வும் பார்ட் டூ. சூதுகவ்வும் பார்ட் ஒன் படத்தை பார்த்தவங்க பார்க்காதவங்க எல்லாருக்குமே இது ரொம்பவே பிலோ ஆவரேஜான காமெடி படம் தான். தமிழ் சினிமாவோட ஒஸ்ட் சீக்வல்ஸ்ல ஒண்ணு இது அப்படின்னே சொல்லலாம். சூதுகவ்வும் பார்ட் ஒன் படத்தை கண்டம் பண்ண ஒரு கன்றாவியான படம் இது. இந்த படத்தோட ப்ரொமோஷன்லாம் இந்த படத்தோட டீம் என்ன சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா, சூதுகவ்வும் பார்ட் ஒன் திரைப்படம் பிசி சென்டர்லாம் பெருசா ரீச் ஆகல, அது ரொம்பவே அர்பன் சென்ட்ரிக்கான படம், ஏன்னா அது டார்க் காமெடி படம். ஆனா இந்த படம் அப்படி இல்லை. இந்த சீக்வல் வந்து ஒரு பிரைட் காமெடி படம், எல்லா டைம் பயங்கரமா ரீச் ஆகும், எல்லா தரப்பு ஆடியன்ஸுக்கும் ரொம்ப பிடிக்கிற மாதிரி எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்பவே லைட்டா டவுட் ஆச்சு, ஒருவேளை இது ஒரு காட்டு மொக்கையான படமாயிருமோ அப்படின்னு. படமும் அப்படிதான் இருந்துச்சு.
பத்தொன்பதாவது இடத்துல இருக்க படம் மிஷன் சாப்டர் ஒன். ஆக்சுவலா இந்த படத்தை பார்க்குறப்போ இந்த படத்தோட டீமுக்கும் நமக்கும் ஒரு பெரிய போட்டியே நடந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த படத்தோட கதைப்படி அந்த ஜெயிலில் இருக்கிற கைதிகள் முதல்ல தப்பிச்சு வெளியே ஓடுறாங்களா, இல்லை இந்த படத்தை பார்த்துட்டு இருக்கிற நாம தியேட்டர் விட்டு தப்பிச்சு வெளியே ஓடுறோமோ அப்படிங்கிற அளவுக்கு ஒரு போட்டி இருந்தது. அந்த அளவுக்கு ஒரு தலைவலியை கொடுத்த படம் இந்த மிஷன் சாப்டர் ஒன். இந்த படத்துல ஒரு ஜெயிலை காட்டுறாங்க பாருங்க, அது என்ன லண்டன் ஜெயிலா இல்ல திண்டுக்கல் சப் ஜெயிலான்னு தெரியல. வில்லன் பாட்டுக்கு அவ்வளோ அசால்ட்டா மொத்த ஜெயிலுமே ஹேக் பண்ணிடுறான். அஞ்சாறு மணி நேரத்துக்கு அந்த ஜெயிலுக்கும் வெளி உலகத்துக்கும் சுத்தமா எந்த ஒரு கான்டாக்டுமே இல்லை. ஆனா யாருமே அதை கண்டுக்கவும் இல்லை. இந்த படத்தோட வில்லன் கேரக்டர்லாம் செம்ம காமெடி பீஸுங்க. அவன் தான் வந்து இந்தியாஸ் மோஸ்ட் வாண்டட் டெரரிஸ்டான். ஆனா அவன் என்னமோ லோக்கல் கட்ட பஞ்சாயத்து ரவுடி மாதிரி கோயம்புத்தூர் சப்ஜெயில இருக்கிற ஒரு இன்ஸ்பெக்டர் கால் பண்ணி பேசிட்டு இருக்கான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் கூட ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. ஆனா செகண்ட் ஹாஃப்லாம் சுத்தமா உட்காரவே முடியல. அந்த அளவுக்கு கொடுமை பண்ணி வச்சிருந்தாங்க. ரொம்ப நாள் கழிச்சு நல்லா காமெடிக்கு ஸ்கோப் கொடுத்து வந்திருந்த ஒரு ஆக்ஷன் படம் தான் இந்த மிஷன் சாப்டர் ஒன். நிறைய சீரியஸான ஆக்ஷன் காட்சிகள்ல நம்மளை பயங்கரமா சிரிக்க வைக்கிறாங்க. இன்டர்வல் சமயத்துல தப்பிச்சு போற கைதிகள் எல்லாம் என்னமோ தண்ணிக்குள்ள கையை விட்டு மீனை பிடிச்சி வெளியே போற மாதிரி போட்டுட்டு இருக்காரு ஹீரோ. இரநூறு பேர் ஹீரோ சுத்தி நின்னாலும் இரநூறு பேர் அவர் அடிக்க வந்தாலும் கூட என்னமோ ரேஷன் கடையில அரிசி வாங்க போற மாதிரி ரெண்டு ரெண்டு பேரா லைன்ல வந்து அடி வாங்கிட்டு போறானுங்க. சரி, அவ்வளவு பேர் இருக்காங்க, ஹீரோ இவங்களெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தா கிச்சன்ல இருந்து மிளகா பொடி எடுத்துட்டு வந்து அதை அவனுங்க மூஞ்சில எரிஞ்சு அதை வச்சு சண்டை போட்டுட்டு இருக்காரு. இயக்குனர் ஏஎல் விஜய் இதுக்கு முன்னால தாண்டவம், தேவி டூ, லட்சுமி, தியான்னு வரிசையா முத்து முத்தா நிறைய மொக்க படங்கள் எடுத்திருக்கிறாரு. இவரோட கெரியர்ல எடுத்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து எயிட்டி பர்சன்ட் படங்கள் மொக்க படங்களாகவும் ரொம்ப ரொம்ப சுமார் படங்களாகவும் தான் இருக்கும். ஆனா இவருக்கு மட்டும் எப்படி தொடர்ச்சியா சினிமால வாய்ப்புகள் கிடைக்குதுன்னு தெரியல. இந்த மாதிரி மொக்க படங்கள் எடுக்கிறாரு அப்படின்னாலே தெல்பத்ரி சிங் அப்படின்னு லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் மாதிரி யாராவது ஒரு இளிச்சவாய் ப்ரொடியூசர் தானா வந்து தலையை கொடுக்குறாங்க. பதினெட்டாவது இடத்துல இருக்கிற படம் Demonte Colony part two. First பார்ட்டையும் இந்த சீக்குவலையும் இங்க இணைச்சிருந்த விதம் நல்லா இருந்தது. அதை இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருந்தாங்க. முதல் பாகத்தில் வரக்கூடிய ஒரு கேரக்டரோட சூசைடை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா அந்த கதையும் இந்த கதையும் இங்க இணைச்சிருந்த விதம் ஆர்கானிக்காவே இருந்தது. ஆனா ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்த கதையோட இந்த கதையை இணைச்சு புதுசா ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா காஞ்சனா சீரீஸ்ல வர்ற மாதிரி, அரண்மனை சீரீஸ்ல வர்ற மாதிரி அதே பேட்டர்ன்ல அதே சீன்ஸை மொத்தமா அப்படியே திரும்ப எடுத்து வச்சிருந்தாங்க. பிரான்சைஸ் அப்படிங்கிற பேர்ல எதை எடுத்தாலும் எதை கொடுத்தாலும் ஆடியன்ஸ் பார்ப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில ரொம்ப லெத்தார்ஜிக்கா ரொம்ப ரொம்ப லேசியா எழுதப்பட்டிருந்த ஒரு படம் இது. அதையும் மக்கள் பார்த்தாங்க, கூட்ட கூட்டமா பார்த்து பெரிய ஹிட் ஆக்குனாங்க அப்படிங்கிறது வேற விஷயம். ஏன்னா வந்து அரண்மனை ஓடுது, காஞ்சனா சீரீஸ் ஓடுது, இதுவும் ஓடுறதுல எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை இல்லையா? ஸோ முதல் பாகத்தோட வெற்றியை மட்டுமே நம்பி அதை வச்சு கேஷ் இன் பண்ணலாம் அப்படிங்கிற பேர்ல எடுக்கப்பட்டிருந்த தமிழ் சினிமாவோட மற்றொரு சீக்வல் தான் இந்த டிமாண்டி காலனி பார்ட் டூ. பதினேழாவது இடத்துல இருக்கிற படம் அரண்மனை பார்ட் ஃபோர். இந்த அரண்மனை சீரீஸ்ல பார்ட் ஒன் மட்டும் கொஞ்சம் என்டர்டெய்னிங்கா இருக்கும், ஓரளவுக்கு ஓகேவா இருக்கும். ஆனா அதுக்கடுத்து வந்த அரண்மனை பார்ட் டூ, பார்ட் த்ரீ எல்லாமே சூரமுக்க படங்களா இருந்தது. அந்த அரண்மனை பார்ட் ஒன் மட்டும் ஓரளவுக்கு ஓகேவா இருந்ததுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா சந்தானம் அவர்களோட காமெடி தான். ஆனா அடுத்தடுத்த பாட்டுல சந்தானம் இல்ல, அவர் ஹீரோ நடிக்க போயிட்டாரு. இயக்குனர் சுந்தர்சி அவர்கள் இந்த அரண்மனை சீரீஸ்ல நாலு படங்கள் எடுத்திருக்காரு இல்லையா? அதுல part two, part three, part four இந்த மூணு படங்களும் எப்ப எடுத்திருக்காருன்னு பாத்தீங்கன்னா அவர் எடுத்த மற்ற படங்கள்லாம் எப்போ ஓடலையோ, அதாவது அவர் ஹீரோவா நடிச்ச படங்கள், அவர் டைரக்ட் பண்ண படங்கள்லாம் எப்பெல்லாம் ஓடாம போயிருக்கோ அப்பெல்லாம் இந்த அரண்மனை அப்படிங்கிற சீரீஸை கையில் எடுத்துருவாரு. இந்த ஐட்டத்தை வச்சு எப்படியாச்சும் ஹிட் படம் கொடுத்துடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில ஏதாச்சும் ஒரு பார்ட் ஃபோர், பார்ட் ஃபைவ் எடுக்க ஆரம்பிச்சிருவாரு. பொதுவா சுந்தர்சி அவர்களோட படங்கள்ல லாஜிக் இருக்காது, ஓகே. ஆனா அவர் படங்கள்ல காமெடி இருக்கும் அப்படின்னு நம்பி தான் நம்ம தியேட்டருக்கு போறோம். ஆனா சமீப காலமா அவர் படங்கள்ல காமெடியும் நல்லா இல்லை, எந்த ஒரு சீன்லையுமே சிரிப்பே வர மாட்டேங்குது. மதகஜராஜா படத்தை விட்டுருங்க, அது பழைய படம். இப்போ நான் சொல்றது இப்போ சமீபத்தில் ஒரு நாலஞ்சு வருஷமா அவர் எடுக்கிற படங்கள் பார்த்தீங்கன்னா காமெடியே சுத்தமாக ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. இந்த அரண்மனை பார்ட் ஃபோர் படத்துல யோகி பாபு, விடிவி கணேஷ், கோவை சரளா, சிங்கமுத்து, லொள்ளு சபா சேஷு, டெல்லி கணேஷ் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய காமெடி நடிகர் பட்டாலுமே இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் அட்லீஸ்ட் ஒன்று ரெண்டு சீன்ல நம்ம சிரிக்க வச்சிருந்தாலே நாம் ஒரு பத்து பதினஞ்சு சீன்ல நல்லா சிரிச்சிருக்கலாம். ஆனா எல்லாமே சேர்த்து அதிகபட்சம் ரெண்டு மூணு சீன்ல நம்ம சிரிக்க வைக்கிறதுக்கே ரொம்ப சிரமப்படுறாங்க. இந்த படத்துல ரொம்ப எமோஷனலா ஒரு சீன் ஒன்று வருது. ஒரு அம்மா தன்னோட குழந்தைங்களோட உயிரை காப்பாத்துறதுக்காக தன்னோட உயிரை விட்டு அவங்கள காப்பாத்துவாங்க. அந்த சீன் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஓடும். ரொம்ப உருக்கமா அந்த சீன் எடுத்திருப்பாங்க. ஆனா கடைசியில பார்த்தா அந்த அம்மா கேரக்டர் டூ பீஸ் போட்டு ஐட்டம் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரே கூத்தா இருந்துச்சு. பதினாறாவது இடத்துல ரெண்டு படங்கள் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல விஜய் ஆண்டனி அவர்கள் நடிச்ச மூணு படங்கள்ல இருந்து ரெண்டு படங்கள், ஹிட்லர் மற்றும் மழை பிடிக்காத மனிதன். முதல்ல மழை பிடிக்காத மனிதன் ரொம்ப யூஸ்வலான ஒரு கதையா இருந்தா கூட அதை கொஞ்சம் வித்தியாசமா என்டர்டெய்னிங்கா பிரசன்ட் பண்ணக்கூடிய ஒருத்தர் ஒளிப்பதிவாளர் மற்றும் இயக்குனர் விஜய் மில்டன். ஆனா இந்த படத்தை அடிச்சு துவைச்ச ஒரு கதையை ரொம்பவே கிளிஷேடான ஸ்டைலில் பிரசன்ட் பண்ணியிருந்தாரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வரக்கூடிய நிறைய விஷயங்கள் பாஷா படத்தை ரொம்பவே ஞாபகப்படுத்துச்சு. சில காட்சிகள் வேற சில ஹிட் படங்களையும் ஞாபகப்படுத்துச்சு. அங்கங்க விஜய் ஆண்டனி நடிச்ச பிச்சைக்காரன் படமும் கண்ணு முன்னால வந்து போச்சு. கிளைமேக்ஸ்ல எல்லாம் ரொம்ப கொடூரமான ஒரு ஆள்னு காட்டப்படுற வில்லன் கேரக்டரை பேசி பேசியே திருத்திடுறாரு விஜய் ஆண்டனி. அவர் பேசுறது தாங்காம எப்பாடி ஆள விடுறா சாமி நானே செத்துடுறேன்னு சொல்லிட்டு ஒரு விஷ பாட்டில் எடுத்து குடிச்சிடுறாரு வில்லன். அதெல்லாம் ரொம்ப சீரியஸான சீனு. ஆனா பாக்குறதுக்கு குபீர்னு சிரிப்பு வர்ற மாதிரி தான் இருந்தது. அடுத்தது ஹிட்லர். ஜென்டில்மேன் மாதிரி ஒரு ராபின்ஹுட் ஸ்டைல் படத்தை எடுக்கணும்னு நினைச்சது தப்பு இல்லை. ஆனா அதுக்குன்னு ஜென்டில்மேன் காலத்துல எழுதின ஒரு ஸ்கிரிப்ட் எடுக்கக்கூடாது இல்லையா? இந்த படத்தோட டேரக்டர் நைன்டீன் நைன்டிஸ்லேயே அப்படியே தங்கிட்டார் போல இருக்கு. அந்த ரேஞ்சில் தான் இந்த படத்தோட ரைட்டிங் அண்ட் ஸ்கிரீன் பிளே இருந்தது. அது மட்டும் இல்ல, இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப்ல அஜித் நடிச்ச சிட்டிசன் படத்தோட பிளாஷ்பேக்கை அப்படியே வச்சிருக்காங்க. கட்டாத ஒரு பாலத்தை கட்டினதா காட்டி அதன் மூலமா ஊழல் பண்ணக்கூடிய பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் பத்தின ஒரு பிளாஷ்பேக் அது. ஆனா எவ்வளவு யோசிச்சாலும் புரியாத ஒரு விஷயம் என்னன்னா, இந்த படத்துக்கு எதுக்காக ஹிட்லர் அப்படின்னு பேர் வச்சாங்க அப்படிங்கிறதான். ஏன்னா இந்த படத்தோட கதைக்கும் டைட்டிலுக்கும் சம்பந்தமே இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்பதான் கடைசியில் ஒரு விஷயம் புரிஞ்சது, இந்த டைட்டிலே ஆடியன்ஸுக்கும் ப்ரொடியூசருக்கும் வச்ச குறியீடு அப்படின்னு. ஆனா இந்த இடத்துல நம்ம கவர்மெண்ட்டுக்கு நான் ரொம்ப சீரியஸா ஒரு ரெக்வஸ்ட் வைக்கணும்னு நினைக்கிறேன். வெள்ள நிவாரண நிதி, சுனாமி நிவாரண நிதி, கஜா புயல் நிவாரண நிதி, வர்தா புயல் நிவாரண நிதின்னு இந்த வரிசையில சினிமா ரசிகர்களோட நலன் கருதி விஜய் ஆண்டனி படம் பார்த்தவர்களுக்கான ஒரு நிவாரண நிதின்னு ஒன்று கண்டிப்பா அனௌன்ஸ் பண்ணணும். ஏன்னா தமிழரசன், கொலை, ரத்தம், பிச்சைக்காரன் டூ, மழை பிடிக்காத மனிதன், ஹிட்லர்னு மனுஷன் கேப்பே விடாம மொக்க படமா நடிச்சு தள்ளுறாரு. பதினஞ்சாவது இடத்துல இருக்கிற போன வருஷத்தோட மோசமான படம் ஜோஷ்வா இமைப்போல் காக்க. ஜான்விக் மாதிரி back to back action scenes இருக்கிற மாதிரி ஒரு படத்தை பிரசன்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சது தப்பே இல்லை. ஆனா இந்த படத்துல படம் நெடுக சண்டை போட்டுட்டே இருக்கிறது கேனு ரீவ்ஸோ இல்ல தல தளபதியோ இல்லையே. வருண் மாதிரி ஒரு அன்எஸ்டாப்ளிஷ்ட் ஆக்டர் நடிக்கிறப்போ இந்த படத்துல ஸ்கிரீன் பிளேவும் அந்த அளவுக்கு நல்லா இருக்கணும்ல. இந்த படத்தோட கதை, திரைக்கதை, காட்சி அமைப்புகள் எல்லாமே இதுக்கு முன்னால கௌதம் மேனன் அவர்கள் எடுத்த அச்சம் என்பது மடமையடா, என்னை நோக்கி பாயும் தோட்டா இந்த ரெண்டு படங்களையும் ஹெவியா ஞாபகப்படுத்துச்சு. அந்த ரெண்டுமே கொடூரமான காட்டு மொக்க படங்கள். அதை விட இன்னும் ஒரு படி அதிகமா ரொம்ப மோசமான ஒரு படமா இருந்தது இந்த ஜோஷ்வா இமைப்போல் காக்க. இந்த படத்தோட ரைட்டிங்கை தாண்டி மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட் இந்த படத்தோட நடிகர் தேர்வு மற்றும் பெர்ஃபார்மன்சஸ் தான். சரி, ப்ரொடியூசரோட சொந்தக்கார பையனுக்காக ஒரு படம் எடுக்கிறீங்க, ஓகே.
வருண் அப்படிங்கிற அந்த அறிமுக நடிகருக்கு ஆக்ஷன் மட்டும் வந்தா போதுமா? ஆக்டிங்கும் சுமாராவாச்சும் இருக்க வேணாமா? ரொமான்ஸ் காட்சிகள், கோபத்தை வெளிப்படுத்துற காட்சிகள், ரொம்ப மாசா ஸ்டைலிஷா பேசுற காட்சிகள்னு இது எதுலையுமே அவர் ஃபைவ் பர்சன்ட் கூட எக்ஸ்பிரசிவா இல்லை. படம் முழுக்க ரொம்பவே ஸ்டோன் ஃபேஸ்டா இருக்காரு. வருணுக்கு பதிலாக வேற யாராச்சும் நல்ல நடிகர் காஸ்ட் பண்ணியிருந்தாலே இந்த படம் கொஞ்சம் சுமாராவாச்சும் இருந்திருக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கௌதம் மேனன் அவர்களோட சில கடன் அடைச்சாரு ப்ரொடியூசர் ஐசரி கணேஷ். அதுக்கு பதிலாக ஐசரி கணேஷ் அவர்களோட கம்பெனிக்கு மூணு படம் பண்றதா கமிட் ஆனாரு கௌதம் மேனன். அந்த கடனுக்காக கடனுக்கேன்னு ஒப்பேத்தி ஒரு படம் எடுத்தா எப்படி இருக்குமோ அப்படித்தான் இருந்தது இந்த ஜோஷ்வா இமைப்போல் காக்க. பதினாலாவது இடத்துல இருக்கிற படம் சிங்கப்பூர் சலூன். இது ஒரு அண்டர் டாக் ஜெயிக்கிற கதை. ஒரு மிடில் கிளாஸ் பையன் எல்லார் மாதிரியும் இல்லாம எல்லார் பண்ற வேலைகளையும் பண்ணாம தனக்கு பிடிச்ச ஒரு வேலையை பார்க்கணும், தன்னோட கனவை ஃபாலோ பண்ணி ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். இப்படி ஒரு கதைனா அது எவ்வளோ இன்ஸ்பைரிங்கா இருக்கணும், அதுல ஹீரோவுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கணும், எவ்வளோ சேலஞ்சஸ் இருக்கணும். ஆனா இந்த படத்துல ஒரு முக்கியமான சீன்ல ஹீரோவுக்கு மூன்றரை கோடி ரூபா பணம் தேவைப்படுது. அவ்வளோ பெரிய ஒரு அமௌண்ட்டை ஒரு மிடில் கிளாஸ் பையன் எப்படி ரெடி பண்றாரு, அந்த சுச்சுவேஷன் அவர் எப்படி ஹேண்டில் பண்றாரு அப்படிங்கிறதெல்லாம் சட்டுன்னு ஒரே ஒரு காமெடி சீன்ல முடிச்சிட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் முழுக்கவுமே நிறைய விஷயங்களை அதே ஸ்டைல தான் டீல் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்துல எந்த ஒரு இடத்துலயுமே ஹீரோட பிரச்சனை நமக்கு கொஞ்சம் கூட சீரியஸாவே ஃபீல் ஆகல. ஏன்னா கையில ஒரு ரூபா கூட இல்லாம மூன்றரை கோடி ரூபாய்க்கு ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு ஹீரோ. அப்ப ஹீரோயின் கூட அவர்கிட்ட கேட்கறாங்க, ஹீரோட ஒய்ஃப் கூட ஹீரோ கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க ஆரம்பத்துல கொஞ்சம் சிம்பிளா ஒரு வாடகை இடத்துல பிசினஸ் ஆரம்பிக்கிறாள் அப்படின்னு கேட்கறாங்க. ஆனா அவர் தலைகளாகத்தான் குதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றரை கோடி ரூபாய்க்கு ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறாரு கடன் வாங்கி. ஸோ அப்படி இருக்கும்போது அவருக்கு என்ன பிரச்சனை வந்தா என்ன, நமக்கு எப்படி அது ஃபீல் ஆகும்? இந்த படம் முழுக்கவே மோட்டிவேஷனல் சீன், எமோஷனல் சீன் அப்படிங்கிற பேர்ல சில பல கிரிஞ்சு மூமெண்ட்ஸ் இருந்தாலும் படம் முடிஞ்ச பின்னால இந்த திரைப்படம் முடிவெட்டும் தொழிலாளர்கள் அனைவருக்கும் சமர்ப்பணம் அப்படின்னு போடுறாங்க இல்லையா, அதுதான் உச்சக்கட்ட கிரிஞ்சு மேக்ஸா இருந்தது. செகண்ட் ஹாஃப்லலாம் கதை எதை நோக்கி போகுது, எங்க போகுதுன்னே தெரியாத அளவுக்கு அது பாட்டுக்கு இஷ்டத்துக்கு போயிட்டு இருந்தது. கதையெல்லாம் கேட்கக்கூடாது, நாங்க பாட்டுக்கு உங்களை மோட்டிவேட் பண்ணிட்டே இருப்போம் அப்படிங்கிற ரேஞ்சில் தகட்ட தகட்ட இன்ஸ்பிரேஷன் சீன்ஸா வந்துகிட்டே இருந்தது. கடைசி முப்பது நாற்பது நிமிஷம்லாம் மக்கள் போராட்டம் அது இதுன்னு நம்ம பொறுமையை ரொம்பவே சோதிச்சிட்டாங்க. அப்பார்ட்மெண்ட் இடியுது, ஏரி உடையுது, குடிசைங்க வருது, பறவைகள் பறக்குது, அந்த சலூன்ல ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தைக்கு ஹீரோ பேர் வைக்கிறாரு அப்படின்னு இந்த ரேஞ்சில் படம் போறப்பவே நமக்கு மூச்சு முட்ட ஆரம்பிச்சிருது. பதிமூணாவது இடத்துல இருக்கிற போன வருஷத்தோட மோசமான படம் போர். அக்னி நட்சத்திரம் நேருக்கு நேர் ஸ்டைல்ல படம் முழுக்க ஹீரோக்கள் ரெண்டு பேரும் மோதிட்டே இருக்கிற இந்த கதையில மிகப்பெரிய மைனஸ் பாயிண்டா இருந்தது இந்த படம் முழுக்க நிரம்பி இருக்கிற செயற்கைத்தனம் தான். இது ஒரு சினிமா தான், இதுல எதுவுமே நிஜமில்லை அப்படின்னு ஒவ்வொரு சீன்லையும் நமக்கு ரிமைண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு படம் முழுக்க அப்படி ஒரு செயற்கைத்தனம் இருந்தது. இந்த படத்தோட கேரக்டர்ஸ், அவங்க பேசுற வசனங்கள், சில பேரோட நடிப்புன்னு நிறைய விஷயங்கள் அநியாயத்துக்கும் ஆர்டிஃபிஷியலா இருந்தது. இந்த கதையே ரெண்டு ஹீரோக்களுக்கு இடையான மோதல் தான் அப்படின்னு ஆரம்பத்திலே சொல்லிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு மணி நேரத்துக்கு இந்த படம் வந்து அந்த பக்கம் போகவே இல்லை. கடைசியில வரக்கூடிய அந்த ஃபெஸ்ட்ல தான் பிரச்சனை பெருசா வெடிக்குது. ஆனா அதுவும் கூட ஆரம்பத்துல தான் கொஞ்சம் பரபரப்பா காட்டுறாங்களே தவிர போக போக அதுவும் உப்பு சப்பே இல்லாம ரொம்ப போரா தான் இருந்தது. இந்த கதையில வரக்கூடிய ரெண்டு ஆண்களுமே எவ்வளவு சுயநலமா இருக்காங்க, எப்படி எப்பவுமே தங்களை பத்தி மட்டுமே யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற அந்த ஐடியா மட்டும் கொஞ்சம் புதுசா இருந்தது. ஆனா அதையும் இந்த படத்தோட திரைக்கதையில பெருசாலாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணல. இயக்குனர் பிஜாய் நம்பியார் இதுக்கு முன்னால் எடுத்த டேவிட், சோலோ, நவரசால வரக்கூடிய எதிரி எபிசோட் மாதிரியே ஐடியா அளவுல மட்டுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருந்து திரைக்கதையிலையும் எக்ஸிகியூஷன்லையும் ரொம்ப புவரா இருந்த ஒரு படம் இது. பன்னெண்டாவது இடத்துல இருக்கிற படம் டெவில். இந்த படத்தை நான் எதிர்பார்த்ததுக்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னா, இயக்குனர் மிஷ்கின் இந்த படத்தோட பாடல்களையும் பின்னணி இசையும் கம்போஸ் பண்ணியிருந்தாரு. இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தது மிஷ்கின் அவர்களோட தம்பி ஆதித்யா. இவர் இதுக்கு முன்னாலேயே ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல மிஷ்கின் மற்றும் ராம் நடிப்புல சவரக்கத்தி அப்படிங்கிற ஒரு படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. ஆனா இரும்பு நெஞ்சம் கொண்டவர்கள் கூட பார்க்க முடியாத அளவுக்கு கொடூரமான மொக்கப்படமா இருந்தது இந்த டெவில். முதல் பாதி முடியறதுக்குள்ளே வந்து போதும் போதும் ஆயிடுச்சு, முடிச்சு விட்டீங்க போங்க அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இருந்தது. அதுவும் அந்த செகண்ட் ஹாஃப்லாம் பாத்தீங்கன்னா இந்த கதை எதை நோக்கி தாண்டா போய்கிட்டு இருக்கு, நிஜமாவே இது படம் தானா அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இருந்தது. செகண்ட் ஹாஃப்ல சில சீரியஸான சீனுக்கெல்லாம் மொத்த தேட்டரும் குபீர்னு சிரிச்சிட்டு இருந்தாங்க. அதுவும் படம் முடியிற சமயத்துல ஹீரோயின் போயிட்டு சுடுகாட்டுல ஒரு பாட்டு பாடுவாங்க. அதெல்லாம் பாக்குறப்போ விவேகம் படத்துக்கு ஹொமாஜ் கொடுத்த மாதிரி தான் இருந்தது. கிளைமேக்ஸ்ல எல்லாம் இது என்ன படம், இது த்ரில்லரா, சாமி படமா, பேய் படமா அப்படின்னு குழப்பம் வர்ற அளவுக்கு ஒரு படத்தை எடுத்து வச்சிருந்தாங்க. அதுவும் நடுவுல டைம் டிராவல் மாதிரிலாம் ஒரு விஷயம் வந்து போகுது. இந்த படத்துல எதை வேணா மன்னிச்சிடலாங்க, ஆனா சிவாஜி கணேசன் சரோஜாதேவி காலத்து படங்கள் வர்ற மாதிரி அந்த ஸ்டைல் வசனங்களை கேட்கறது தான் பெரிய கொடுமையா இருந்தது. ஒரு பொண்ணோட வாழ்க்கைங்கிறது உடஞ்சு போற கண்ணாடி பாத்திரம் மாதிரி, அதை நாம தான் பத்திரமா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்றது. நான் ஒரு மீன், நான் கரைக்கு வர ஆசைப்படக்கூடாது, நீங்க கடல்லே இருங்க, நான் கரையிலே இருக்கேன் அப்படின்னு சொல்றதுன்னு இந்த ரேஞ்சில் தான் டயலாக்ஸ் இருந்தது. பதினோராவது இடத்துல இருக்கிற போன வருஷத்துல ரிலீஸ் ஆன மோசமான படம் டபுள் டக்கர். இப்படியெல்லாம் ஒரு படம் வந்துச்சாடா அப்படின்னு கேட்கறது எனக்கு இங்க வரையும் கேட்குது. ஆனா இந்த படத்தோட டீசர் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அதனால இந்த படம் நல்லா இருக்குமோ, ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு நினைச்சு இந்த படத்தை தேட்டர்ல பார்த்தேன். அதாவது பெரிய ஹீரோக்கள் படங்கள், பெரிய டேரக்டர்ஸ் படங்கள், பெரிய பட்ஜெட்ல உருவாகிற படங்களை போய் பார்த்துட்டு அதுல மொக்க வாங்குறது அப்படிங்கிறது யூஸ்வலான விஷயம் தான். ஆனா இந்த மாதிரி சின்ன பட்ஜெட் படங்கள், முகம் தெரியாத புதியவர்கள் நடிச்சிருக்க படங்களை போய் மொக்க வாங்குற அந்த காண்டு இருக்கு பாருங்க. எப்பப்பா ஏன்டா அந்த படத்துல போய் உட்காந்தோம், வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு ஏன் இந்த படத்துல போய் உட்காந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்துடும். அப்படி ஒரு காண்டாயிடும். அது என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா, இனிமே வேற ஏதாவது முகம் தெரியாத சின்ன நடிகர்கள், சின்ன டேரக்டர்ஸ் எடுத்த படங்களை போய் பார்க்கலாம், அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியமே வராது. அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு தள்ளி விட்டுருவாங்க. அப்படி ஒரு காட்டு மொக்க படம் தான் இது. குழந்தைங்க படம் அப்படிங்கிற பேர்ல அந்த குழந்தைங்களை தேட்டர் கூட்டிட்டு வர பெரியவங்களை அணுஅணுவா சித்திரவதை பண்ற, டார்ச்சர் பண்ற ஒரு படமா இருந்தது இது. இந்த படம் நல்லா இல்லை அப்படிங்கிறத தாண்டி இந்த படத்தோட பெரிய மைனஸா இருந்தது ஹீரோ தீரஜோட ஆக்டிங் தான். பல காட்சிகள்ல ரொம்பவே அமச்சூரா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. இந்த மாதிரி சின்ன பட்ஜெட் படங்கள்ல நடிக்கவே தெரியாத ஹீரோவை பார்த்தா ஒருவேளை இவர் தான் இந்த படத்தோட ப்ரொடியூசரா இருப்பாரோ, இல்லைன்னா இவர் டேரக்டரோட ஃப்ரெண்டா இருப்பாரோ அப்படின்னு தோணும். அப்படிதான் இந்த படத்துலையும் தோணுச்சு. இவர் இதுக்கு முன்னால வேற ஒரு படத்துல நடிச்சிருக்காரு, அந்த படத்தை பாக்குறப்பையும் அதே தான் தோணுச்சு. இந்த படத்துல வரக்கூடிய நிறைய விஷயங்கள் ஏன் எதுக்குன்னே தெரியாம ரொம்ப வியர்டா அப்சர்டா இருந்தது. உதாரணத்துக்கு இந்த படத்துல ஹீரோ கேரக்டரோட மொபைல் ரிங்டோன் என்ன தெரியுமா? பாரு பாரு மியாமி குஷன் பாரு அப்படிங்கிற அந்த செருப்பு அட்வர்டைஸ்மெண்ட்ல வரக்கூடிய பாட்டை தான் ஹீரோ ரிங்டோனா வச்சிருக்காரு. எதுக்கு தெரியுமா? ஏன்னா இந்த படத்துல ஹீரோயின் கேரக்டரோட பேர் வந்து பார்வதி. அதை அவர் வந்து பாரு பாரு அப்படின்னு கூப்பிடுறால தான் பாரு பாரு மியாமி குஷன் பாரு அப்படிங்கிற அந்த செருப்பு அட்வர்டைஸ்மெண்ட்ல வர்ற பாட்டை வந்து ரிங்டோனா வச்சிருக்காரு.
இதை கேட்கறதுக்கே உங்களுக்கு எவ்வளோ காண்டாகுது. இப்படிப்பட்ட கிரியேட்டிவிட்டியா நிரம்பி வழியிற சீன்ஸ் இருக்கக்கூடிய இந்த படத்தெல்லாம் தியேட்டர்ல பார்த்த என் நிலைமை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஓகே, நான் இங்க இந்த வீடியோ இப்படியா நான் நிப்பாட்டிக்கிறேன். அடுத்து மீதி இருக்கக்கூடிய டாப் டென் மோசமான படங்களை பத்தி நாளைக்கு தனியா ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா இதுவே ரொம்ப லென்த்தா போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ மீண்டும் நாளைக்கு பார்ப்போம். இது வரைக்கும் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத உங்களோட கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இன்னும் நிறைய சினிமாக்கள் பார்ப்போம், நிறைய நிறைய சினிமாக்கள் பத்தி பேசுவோம். நன்றி.
I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it one hundred. Don't need a bank, no, I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful.